அடித்தால் அழுவேன் ஒரு நாள், யாரும் அணைத்தால் சிரிப்பேன் மறுநாள், மறுநாள். அடித்தால் அழுவேன் ஒரு நாள், யாரும் அணைத்தால் சிரிப்பேன் மறுநாள்.
எடுப்பார் கைகளில்
எடுப்பார் கைகளின் பிள்ளை, ஒரு பகையோ உறவோ இல்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு இருவர் உள்ளம் திரைப்படம். கே வி மகாதேவன் ஐயாவுடைய இசையமைப்பில் டிஎம்எஸ் பாடின பாட்டு இப்போ பாடுவார். இருவர் உள்ளம் உங்களுக்கு தெரியும். பெண்மனம்ன்ற பெயரில் எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய கதை, அதனுடைய திரையாக்கம் தான் இருவர் உள்ளம். கலைஞர் வசனம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இதுலேயே வசந்த மாளிகையில் ஒரு ஜீவ வரி இருக்கு பாருங்க, லதா ஏன் இப்படி செஞ்சேன்னு. அதே மாதிரி இதுலேயும் வந்து இந்த தொடக்கூடாதுன்றது தான் ஜீவ வரியா இருக்கும். இந்த ஏன் எழுதாய் ஏன் எழுதாய் என்னுயிரை ஏன் எழுதாய் பாட்டுக்கு முன்னாடி ஒரு வசனம் இருக்கும். சரோஜாதேவிக்கு வந்து நீ என்னை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவர் வந்து மனசெல்லாம் மாறி ரொம்ப ஒழுக்கமாக தான் நடந்துப்பார். அவங்களுக்கு வந்து பெரிய காய்ச்சல் கண்டு மயங்கி விழுந்துருவாங்க. விழுந்தவங்களை எப்படி விட்டுட்டு போகிறது? தூக்கிட்டு தான் போகணும். தொடாமல் எப்படி தூக்க முடியும்? தூக்கி கொண்டு போய் படுக்கையில் போட்டு எல்லாம் ப பண்ண வேண்டிய பணிவிடையெல்லாம் செய்வார். அதமாக கண்ணு முழிச்சிட்டு அழும். ஏன் அழுற? ஓ, நான் உன்னை தொட்டுட்டேன் தானே அப்படின்னுவார். அதெல்லாம் தான் ஒரு அவ்வளோ நுவான்சஸ் இருக்கக்கூடிய வசனங்கள் இருந்த படம். அப்போல்லாம் இந்த பஞ்சு டயலாக்லாம் கிடையாது. அப்போ இயல்பாகவே இருக்கும். அது அழகாக வந்து அந்த இடத்துல வந்து உட்காரும், அது மாதிரி இருக்கும். அதில் ஒரு பாட்டு, வேட்டி கட்டின தமிழ்நாட்டு ஆண்கள் எல்லோருமே இந்த பாட்டை இந்த பாட்டை பாடுவதற்காகவே வேட்டி கட்டி கொண்டு பழகினார். அப்பேற்பட்ட ஒரு பாட்டு இது. பாட்டு ஐயா
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ மாதிரி.
மாதிரி. ஆமா,
பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும், பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும், பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும், பின்னி வரும் நாணம் என்னும் போர்வையும் சுற்றி பின்னலிட்ட கூந்தலெனும் தோகையும் கொண்டு இன்று கண்ணெதிரே தோன்றினாள். கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள்.
ஓஹோ!
என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள், என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள். அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளானாள், இன்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள்.
ம்.
நன்றி ரமணன்.
<laughs> ஆ. அதான் confession is a good habit. Keep it up. பரவால்ல. ம். அப்படி மன்னிப்பு கேட்கறதுங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய நல்ல விஷயம் இல்ல?
இல்லை
ம். சரி. நடத்து, நடத்து. ஆமா, உன் உன்னுடைய குரல், அ மற்றவர்களுக்காக நீ குரல் கொடுத்தது எல்லாம் அ பூபதி சொன்னாரு. எத்தன பாடல்கள் பாடியிருக்க நீ? ஒரு ஐநூறு பாட்டு பாடியிருப்பல்ல?
இல்லை, நான் உண்மையை சொல்லணுன்னா நான் குறைவாக தான் பாடினேன். நான் கணக்கு வைக்கலைங்க.
கணக்கு வைக்கல.
தமிழ், தெலுங்கு, கன்னடம் மூணு லாங்குவேஜில் பாடினேன்.
ஆமா.
மலையாளமில் ஒரே ஒரு ஹம்மிங் தான் பாடினேன்.
சரி, சரி. நீ பாடின முதல் பாட்டு ஞாபகம் இருக்கா? திரைப்படத்துக்காக பாடின முதல்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து ஆரம்பிக்கணும்.
அப்பவே பாடிட்டியா?
ஆமாம், நீங்கள் தான் சொன்னீங்களே, அவங்க ஸ்கூலுக்கே படிக்கவே மாட்டான், பாட்டு பாடின்னு தெரியுமான்னு சொன்னீங்களா அந்த வயசுலேயே அப்போவே.
ம். <laughs> அதுக்காக நான் வந்து அ ஒரு கிளாஸ் நீ ஃபெயில் ஆனதெல்லாம் இப்ப ஒண்ணும் சொல்லிட்டு இருக்க மாட்டேன்.
நீங்கள் சொ இதுக்கு மேலே நீங்கள் சொல்லவே வேண்டாம்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். <laughs>
ராஜாமணின்னு ஒரு வாத்தியார்,
ராஜாமணி வாத்தியார் ஏன்டா உன்னையுமாடா ஃபெயில் ஆக்கினாங்கன்னு.
உன்னையும் மாடா ஃபெயில் ஆக்கிட்டாங்க இந்த ஸ்கூலில்.
கேவிஎஸ் சாருக்கு நல்லா தெரியும். நம்ம வாத்தியார்கள் எல்லாரையும் தெரியும் அவருக்கு.
இல்லை, அப்போ நான் ஸ்கூல்லேயே ஓரளவுக்கு பாப்புலராக இருந்தேன்.
ஆமா.
நாடகம்
ஓரளவுக்குலாம் இல்ல. பெரிய வர்ற அப்படி கம்பீரமா தான் வருவான். அப்படி வருவான். டேய்
இல்லை இல்லை அதெல்லாம் கொஞ்சம் அது அந்த வயசு.
இன்சிடென்ட்லி அண்ணாதுரை கூட நம்ம நார்த் பிரான்ச்ல படிச்சார். படிக்காத ஸ்கூலே இல்லை. இது மாதிரி பதினோரு வ- வருஷத்துல ஆறு ஸ்கூல் ஏழு ஸ்கூல் ஆ போய் போயிருக்காரு அவர். அது மாதிரி அவ்வளோ டீட்டெயில்டாக படிச்சிருக்காரு அவர். ம் அதில் நம்ம ஸ்கூலும் ஒன்று. அது மாதிரி. சரி, நீ பா அந்த முதல் பாட்டு பாடு.
அது ரொம்ப தஞ்சை வாணன் அவர்கள் எழுதின பாட்டு, டி கே ராமமூர்த்தி அண்ணா இசையமைத்த பாடல், சாது மிரண்டால் அப்படின்ற படத்தில் நாகேஷ் ஐயா, டி ஆர் ராமச்சந்திரன், கல்பனா அவங்களாம் நடித்த படம்.
ஓ!
சின்ன ப மாஸ்டர் பிரபாகர் அவர்களுக்காக பாடினேன்.
ஓ!
A for apple, B for biscuit, C for chocolate, D for daddy. A L Raghavan sir, M S Rajeswari அம்மா, எஸ் சி கிருஷ்ணன் சார் இவங்களோடு நின்று எனக்கு ஒரு சோலோ போர்ஷன் கிடச்சிது.
O! Very good. முதல் பாட்டே தூய தமிழ்ல நல்லா செந்தமிழ் அப்படியே சொட்ட சொட்ட பாடு. வெரி
என்னம்மா சிரிக்கிற நீ?
வெரி குட். அடுத்த பாட்டுக்கு
அடுத்த பாட்டு வந்து கவிஞர் ஐயா எழுதின பாட்டு, வரவு எட்டணா செலவு பத்தணா, பாமா விஜயம்ல பாலச்சந்தர் சார் இயக்கத்தில்.
அதுல பாடி ஆ. ஓ!
வரவு எட்டணா செலவு பத்தணா அதிகம் ரெண்டணா கடைசியில் தொந்தரா தொந்தரா தொந்தரா.
அ அதானா? சரி.
அதில் அதுலேயும் மாஸ்டர் பிரபாகர் அவர்களுக்கும் கௌசல்யா அவர்களுக்கும் என்னுடைய குரல் பயன்பட்டது.
ஓ!
அதுக்கு அடுத்த படம்
அந்த பிட்டெல்லாம் பாடியிருப்பேன். ஓ!
அதில் டிஎம்எஸ் அண்ணா வந்து எஸ்டி சுந்தரம் சார் வந்தார் முதல்ல பாலையா சாருக்கு பாடுறதுக்கு. அவரால் வயது முதிர்வு காரணமாக அவரால் பாட முடியல. அவர் போர்ஷனையும் டிஎம்எஸ் ஐயா வாய்ஸை மாற்றி பா பாடினார்.
மாத்தி பாடுவோம்.
அந்த ஆமாம்,
அடங்கா மனைவி அடிமை புருஷன் குடும்பத்துக்காகாது.
இந்த இந்த ஒரு நிகழ்வெல்லாம் நான் சின்ன பையனாக நின்று பார்த்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது.
சாரியா? சரி, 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 சரி.
அது எம்எஸ் எம்எஸ்வி சாருடைய
இல்ல எனக்கு காந்தி அண்ணா இதுல இவர் சொன்னதுலயே, அந்த ஒரு அஞ்சு பாட்டுக்கு வந்து இந்த டியூன் இவர் பாட்டா பாட, அப்பா வந்து அப்புறமா அதுக்கு வார்த்தை எழுதியிருக்காருங்கிறது வந்து அது அது ஒரு ஒப்பற்ற அனுபவமா தோணுது எனக்கு. இல்ல?
கவிதா ஹோட்டலில்.
கவிதா ஹோட்டல்.
அதுக்கடுத்து தாமரை நெஞ்சம், அதில் வந்து சுஷீலா அம்மா சோலோ, அது அதுவும் அப்பா எழுதுனது தான், கவிஞர் ஐயா எழுதுனது.
ம். ஆ.
ஆலயம் என்பது வீடாகும் ஆசை வைத்தால், ஆனந்த மாளிகை போலாகும் சேவை செய்தால்.
ம்.
அந்த பாட்டில் ஒரு சின்ன குழந்தை சுரம் பாடி சிரிக்கும்.
ஆமாம்.
அந்த குழந்தையே நான் தான்.
ஓ! Very good, very good. அக்கா இது வரைக்கும் நிகழ்ச்சியில வந்ததில்லை இது. அதே மாதிரி அந்த தூய தமிழ் பாட்டும் சங்ககால பாட்டும் வந்ததில்லை. தான் முதல்ல வந்திருக்கு. நூத்தி ஆறாவது நிகழ்ச்சியிலையும் புதுசா அ- ஐயா பாட்டு வருது.
அவர் hundred and five not out அவர்.
ம். இன்னும் ஒரு சின்ன கவிதை கேளுங்களேன். கவியரசருடையது. அவருடைய கேரக்டர் என்னங்கிறத சொல்றார். வேற யாராவது சொன்னா நமக்கு ரசிக்காது, அவர் சொல்லும்போது ரொம்ப ரசனையா இருக்கும். அதுதான் அவருடைய வெற்றியே. ஆ?
He was transparent. Vasanth சாருக்கு இப்படி சொல்லலாம், when you try to be transparent you become obvious. <laughs> இல்ல, அவர் அப்படி இருந்தார், வானம் போல இருந்தார். அது மாதிரி கடவுளை ஒரு நாள் கல் என்றவனும், கல்லை ஒரு நாள் கடவுள் என்றவனும், உண்டென்றதனை இல்லை என்றவனும், இல்லை என்றதனை உண்டு என்று அவனும் உயர் பெறும் தரணியில் ஒருவன் ஒருவனே நானே என்பதை நன்றாய் அறிவேன். ஒருத்தன் தான்டா இருக்கான், இருக்கிறதா இல்லையம்மா, இல்லைன்றது இருக்குமா, உலகத்திலேயே ஒருத்தன் தான், நான் தான் அது அப்படிங்கிறார். அதாவது பல இடங்கள்ல பாரதியார் சொல்லக்கூடிய இந்த கவி உள்ளம் என்பது வெளிப்படக்கூடிய பாடல்கள் உண்டு. அணிசை காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவி உள்ளம் காண்கிறார்மா பாரதி. எவ்வளோ ஆயிரம் கவிதைகள் நீங்க படிப்பீங்க, காவியங்கள்லாம் படிப்பீங்க, ஆனா அந்த கவியினுடைய உள்ளம் என்ன என்பது வந்து அவ்வளவு சுலபத்துல உங்களால காண முடியாது அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் ஆனா இவர் அப்பப்போ கவிஞனா காட்டினாதான் உண்டு. ஒரு பழைய பாட்டுல இருக்கும், உள்ளதை சொல்வேன் நல்லதை செய்வேன் வேறொன்றும் தெரியாது, அப்படியே வந்துருச்சு கேரக்டர். உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது, அது இருக்கும். அடித்தால் அழுவேன் ஒரு நாள், பாட என்ன சூ சூ சூன்னு அடித்தால் அழுவேன், இல்ல இல்ல
அடித்தால் அழுவேன் ஒரு நாள், யாரும் அணைத்தால் சிரிப்பேன் மறுநாள், மறுநாள். அடித்தால் அழுவேன் ஒரு நாள், யாரும் அணைத்தால் சிரிப்பேன் மறுநாள்.
எடுப்பார் கைகளில்
எடுப்பார் கைகளில் பிள்ளை, ஒரு பகையோ உறவோ இல்லை.
அங்கே
நீங்க கேட்டீங்க, அவ்வளவுதான். நான் தெரியாம ஸ்ருதி பெட்டிலாம் இல்லாம.
தோப்புக்கு தென்னை மரம் சொந்தம், காட்டுக்கு எந்த மரம் சொந்தம், பூமிக்கு காட்டு வெள்ளம் சொந்தம், பொண்ணுக்கு இந்த உள்ளம் சொந்தம். எப்படித்தான் எழுத முடியுமோ? மனோரமா சொல்லுங்க, விசைய வச்சுதான் உதவிகளா எல்லா நாயனத்துலயும் இந்த சத்தம் வருதாமா, அது மாதிரிதான் இவ்வளவு பண்ணிட்டார். அதே மாதிரிதான் இந்த இப்போ சுரேந்தர் பாட போகிற இந்த பாட்டும். அப்ப நாங்க ஜெயின் காலேஜ்ல இருந்தோம். எப்படி இருக்க முடியும், தியேட்டர்ல தான் இருந்தோம். இந்த பாட்டு ஆமா ஒரே ஒரே நேரத்துல சிவாஜி சாரோட ரெண்டு படம், ஒன்னு வந்து சொர்க்கம், இன்னொன்னு வந்து எங்கிருந்தோ வந்தாள், ரெண்டும் ரிலீஸ் ஆச்சு.
பின்னாடி ரங்கான்னு ஒரு கொட்டகை.
ரெண்டும் I think it was successful.
அப்புறம் Rajapaat Rangadurai கூட.
அது அப்புறம் வந்து பிற்பாடு அதுதான் வந்திருக்கு.
ஆமா, அதெல்லாம் வந்து கட்டடிச்சுட்டு போய் பார்த்த படங்கள்.
ஆமா,
என்ன தவறு செய்தேன் அதுதான் எனக்கும் புரியவில்லை.
ம்.
என்ன தவறு செய்தேன் அதுதான் எனக்கும் புரியவில்லை. வந்து பிறந்து விட்டேன் ஆனால் வாழ தெரியவில்லை. அருகில் இருந்து சொல்லிக் கொடுத்தால் உலகம் தெரியாதா அம்மா,
ஓ!
விவரம் புரியாதா? நான் உன்னை அழைக்கவில்லை, என் உயிரை அழைக்கிறேன். கண்ணை மறைத்து கொண்டால் மனதில் எண்ணம் மறைவதில்லை.
ஆஹா!
என்னை படைத்த தெய்வம் இன்னும் கண்ணை திறக்கவில்லை. உன்னை அனுப்பி வைத்தான் ஆனால் உனக்கும் கருணை இல்லை. இருண்ட வீட்டில் அன்பு விளக்கு இருக்க கூடாதா அம்மம்மா, இரக்கம் பிறக்காதா?
குட்.
நான் உன்னை அழைக்கவில்லை, என் உயிரை அழைக்கிறேன். கண்ணை மறைத்து கொண்டால் மனதில் எண்ணம் மறைவதில்லை. கவிஞர் ஐயாவுக்கு நன்றி.
<laughs> என்ன பாட்டு, என்ன பாவனை இல்லன்னா? அந்த அந்த சென்டிமென்ட்லாம் அவ்வளவுதானா வசந்த்? இனிமே அதுக்கு வாய்ப்பே இல்ல. சரி, சரி. ஆ வார்த்தைகள் அப்பா!
உயிரை அழைக்கிறேன்.
அதுதான். அதாவது இது நீங்க ஒரு ஒரு மெஷரா வச்சுட்டு பல பாடல்கள்ல பார்க்கலாம். அவருடைய கேரக்டர அதாவது என்னை படைத்த தெய்வம் இன்னும் கண்ணை திறக்கவில்லை. உன்னை அனுப்பி வைத்தான் ஆனால் உனக்கும் கருணை இல்லை. அதாவது தெய்வ நம்பிக்கை வந்து தளரவே தளராம, ஆனா தன்னுடைய கோபதாபங்கள் எல்லாவற்றையும் அந்த தெய்வத்தை நோக்கி திருப்பக்கூடிய அந்த தன்மை அவருக்கு இயல்பா இருந்தது. இன்னைக்கு நான் வந்து பல தூரம் அ கடந்து வாழ்க்கை பயணத்துல கடந்து வரும்பொழுது, பெரியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அறிவுரையாகவே அது இருக்கு. அதாவது உணர்ச்சிகளை வெல்வது சிரமம். மனதை வெல்வது சிரமம். உன்னுடைய மனத்தின் எல்லா உணர்ச்சிகளுக்கும் அவனையே இலக்காக்கி விட்டால் நீ வெல்லலாம். நீ அமைதியை அடையலாம். ஏதோ அந்த கோவப்பட்டான்னா தயவுசெய்து அவன் மேல கோவப்படு. வெறுக்கிறது வந்தா வேற மனுஷனை வெறுக்காத, கடவுள் வெறுத்துடு. அவன் தாங்குவான். அவன் திருப்பி வெறுக்க மாட்டான். அப்படின்ட்டு எடுத்து எடுத்து சொல்லுவாங்க. அதுதான் இருக்கும் அவர்ட்ட. இந்த ஆதங்கம் எல்லாம் ஆண்டவன் மேல வெளிப்படுத்துவார். அதனால்தான் மனிதர்களை பத்தி அவர் பாடும் பொழுது நமக்கு பாடம் புகட்டுகின்ற தத்துவமாக அது வருது. இல்லைன்னா வராது.
குத்தம் சொல்ற மாதிரியே வரும், ஆற்றாமையா இருக்கும் நமக்கு அப்படியே. அதாவது இது ஒண்ணு வச்சுக்கோங்க, லிட்ரேச்சர்ல இந்த பர்சிக்யூஷன் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, கழிவிறக்கம் வச்சுக்கோங்க. இந்த கழிவிறக்கத்தில் ஈடுபட்டு அங்கிருந்து வருகின்ற பாடல்கள் நம்முடைய துயரத்தை போக்குகின்ற பாடங்களாக அமைவது என்பது கண்ணதாசன் போன்ற வெறு வெகு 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 சில கவிஞர்களுக்கே சாத்தியமா இருக்கிறது. அது தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. அதை இவ்வளோ நாள் நம்ம அவர் கொண்டாடுறதுக்கு காரணம் அதுதான். அவர் பட்ட அவர் பட்ட துன்பங்கள், அதனால் பெற்ற பாடங்கள், அதிலிருந்து விளைந்த பாடல்கள், அவை நம்மை கரை சேர்க்கும் ஓடங்களாகி விட்டன. அதுதான் அவருடைய சிறப்பு.
நீங்க பேசும்போதே ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
சொல்லு, உடனே பாடிடணும்.
உண்பதென்று உணவை வைத்தால் உன் முகத்தை காட்டுகிறாய், உறக்கம் என்று படுக்கை போட்டால் ஓடி வந்து எழுப்புகிறாய், கண்மணியில் ஆடுகிறாய், புன்னகையில் வாட்டுகிறாய், கண்மணியில் ஆடுகிறாய், புன்னகையில் வாட்டுகிறாய், கண் இழந்த தந்தை தனையே என்ன சொல்லி
என்ன என்ன செய்ய எண்ணுகிறார்,
எண்ணுகிறாய். உணர்ச்சி வசப்பட்ட வார்த்தைகளும் மறந்து போயிடும்.
செய்ய எண்ணுக பாடி பாடி
என்ன செய்ய எண்ணுகிறாய் நீ இல்லாத மாளிகை, பார் மகளே பார், உன் நினைவில்லாமல் வாடுவதே, பார் மகளே பார், பார் மகளே பார்.
நீ இல்லாத மாளிகை. இந்த பாட்டு புலமை பித்தன் ஐயாவுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பாதிப்பு அவருக்கு, அவருடைய வேதனை. ஸோ அதை அவரே வெளிப்படுத்தி சொன்னார் ஒரு பாட்டு. அடுத்த பாட்டு இப்போ இந்த தெய்வத்தை இலக்காக்கி தன்னுடைய ஆதங்கத்தை சொல்றார்ல, அந்த பார்வையோடு நீங்க மனிதர்களை அப்சர்வ் பண்ணும் பொழுது ஆஹ், மனிதர்கள் நையாண்டி பண்ற மாதிரியே இருக்கும் அவர் இந்த பாட்டு. போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே. இது நிறைய நிறைய இடங்கள். பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்து. இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. எதனை கண்டான் மதங்களை படைத்தான். அதாவது ஒண்ணு பார்த்து தான் இன்னொன்னு படைக்கக்கூடியது மனுஷனால முடியும். You can only imitate first, emulate next, அவ்வளவுதான் அவனால முடியும்.
பறவை விமானம், மீன்கள் படகு, சரி, எதிரொலி வானொலி. இந்த மதத்தை எங்கேந்திர கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற, எதனை கண்டான் மதங்களை படைத்த. எவ்வளோ எங்க இவ்வளவு சிம்பிளா சொல்ல முடியுமா, இவ்வளவு ப்ரொஃபவுண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை. எனக்கு மலைப்பே திரும்ப திரும்ப கவியரசர் மேல மலைப்பே வந்து இந்த இவ்வளவு அனாயாசமா அதை சொல்லக்கூடிய அந்த லாகவம் தான் அது வாக்கியம். ஒருத்தர் கவிதை கவிதை சொல்றான், கவிதை எழுதுறான்னாலே அந்த மெனக்கெடுறது தெரியும், லேபர்டுங்கிறது தெரியும். எங்க அப்பா சொல்ல அந்த லேபரை நாங்களும் எல்லாம் அனுபவிக்க வேண்டியதா இருக்குன்னுவாரு. நான் என் நண்பர்களோட பேசிட்டு இருப்பேன், வசந்த் வந்தால் கவிதை அன்றே அவஸ்தை பின்னால் ஆமாண்டா கேட்கறவங்களுக்குன்னுவாரு அப்படின்னு அவரு. இந்த புத்தியை கொடுத்தானேங்கிறாரு, அதுக்கு ப்ரிலூடு ஒண்ணு இருக்கு. ஒரு அருமையான கவிதையிலேருந்து ஒரு பகுதி சொல்றேன் கேளுங்க. இது வந்து ஆஹ், நான்காவது தொகுதி, கவிஞருடைய நான்காவது தொகுதி. ஏன் இவ்வளவு துல்லியமா சொல்றேன்னா, மொத்த தொகுதியும் எனக்கு வந்து காந்தி ஐயா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கொடுத்தார். எனக்கு என்கிட்ட இருக்கிற பெரிய பொக்கிஷம் அதுதான். அவிவேக சிந்தாமணின்னு ஒரு கவிதை, ஒரு நெடுங்கவிதை. அது அப்படியே கண்ணதாசன் தன்னு தன்னை பிழிஞ்சு வச்சிருப்பார். அது அப்பேற்பட்ட ஒரு கவிதை தொகுப்புன்னே சொல்லலாம். அதை சொல்றாரு பாருங்க, தன்னுடைய ஆற்றாமையை அவர் வெளிப்படுத்தும் போது எவ்வளவு ரசமா இருக்கு. குருவின்றி வித்தையை கற்றவன் நெஞ்சிலே குடிகொள்ள அமைதியிலேயே. பல பேர் வந்து எவ்வளோ மெத்த படிச்சவங்களை நான் பார்க்கிறேன், சகலகலா வல்லவர்களை பார்க்கிறேன், ரொம்ப பெரும் செல்வந்தர்களை பார்க்கிறேன். ஆனா அவங்கள்ட்ட அமைதி இல்லை, ஒரு மனசுல ஒரு சாந்தி இல்லை. ஏன்னா நிறைவினுடைய பரிசு தான் அமைதி, நிறைவு தருகின்ற பரிசு தான் அமைதி. அது அவங்க கிட்ட இல்லை. நிறைவு எப்படி வரும்? ரெண்டு விதமா தான் வரும். ஒண்ணு, இந்த வாழ்க்கையினுடைய நிலையாமையை எப்பொழுது நினை நினைப்பில் வச்சுக்கிட்டோம்னா நிறைவு வரும். அதெல்லாம் காட்டிலும் மிக முக்கியம், நல்ல குரு வாச்சா நிறைவு வரும். நீ யார் நீ யார் இல்லை என்பதை வந்து அது தெளிவா காட்டும். Guru's association gives that edge, அதுதான் கொடுக்கும். You will not you will you will not act what you are not. ஒரு குரு இருந்தா சரியா பாலா? You will not act what you are not. அதைத்தான் சொல்றார். குருவின்றி வித்தையை கற்றவன் நெஞ்சிலே குடிகொள்ள அமைதியிலேயே. இதை வந்து சாசனமா போட்டார் கவியரசர். அத மாதிரி குழைகின்ற கையிலும் வளைகின்ற மெய்யிலும் குணம் காண ஒருவர் இல்லையே. ஏன்னா இதை விடவாட ஒருத்தன் டிரான்ஸ்பரண்டா இருக்க முடியும், ஆனஸ்டா இருக்க முடியும். ஆனா உங்களால பார்க்க முடியலையேடா. ஒருத்தர் வரன்னா கொஞ்சம் இருப்பான்னு கூட சொல்ல மாட்டாராம், இருக்கிறது கொடுத்துருவாராம். இரு என்று சொல்லாமல் இருப்பதை தந்தாலும் எவர்வாலும் நன்றி இல்லையே. அடா இது இருன்னு கூட சொல்லலையா. அவன் வரும்போதே அவனுக்கு தெரியுது, அவருக்கு தெரியுது அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருந்தாடா அப்படியே கையில இருக்குது இப்படி எடுத்து கொடுத்துருவாரு, அவ்வளவுதான். இருவென்று சொல்லாமல் இருப்பதை தந்தாலும் எவர்பாலும் நன்றி இலையே. இந்த உலகம் எப்படி இருக்கான்? இடது கண் ஓர் சொல்லும் வலது கண் ஓர் சொல்லும் எடுத்துரைக்கின்ற உலகில். இடது கண் ஓர் சொல்லும் வலது கண் ஓர் சொல்லும் எடுத்துரைக்கின்ற உலகில் மறுவொன்றும் இல்லாத வாழ்க்கையை அறியாத மனிதனை படைத்த சிலையே. யாரு? மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. என்ன அருமையான பாட்டு பாருங்க. இப்போ இந்த கவிதையினுடைய வெளிச்சத்துல சுரேந்தர் இதை பாடும்போது நம்ம இன்னும் இதை அனுபவிக்கலாம்.
கண்கள் இரண்டில் கண்கள் இரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் ஆயிரம் பொருள் இருக்கும், உள்ளத்தில் பொய்யே நிறைந்திருக்கும், அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும். போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே இறைவன், புத்தியை கொடுத்தானே, அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே மனிதன், பூமியை கெடுத்தானே. அது நீங்க சொன்ன அந்த முதல்
ம்.
அந்த
ம்.
கைகளை தோளில் போடுகிறான், அது எப்படி அது பாடுங்க.
ஆமா.
கைகளை தோளில் போடுகிறான், அதை கருணை என்றவன் கூறுகிறான், பைகளில் எதையோ தேடுகிறான், கையில் பட்டதை எடுத்து ஓடுகிறான்.
அதை கருணை என்றவன் கூறுகிறான், தேடுகிறான். இங்க வந்துரு. பாயும்
பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, புலியின் பார்வையில் வைத்தானே, இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே, இதய போர்வையில் மறைத்தானே. அவ்வளோதான். Thank you Kannadasan ஐயா, நன்றி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இதுவும் கே வி மகாதேவன் ஐயா இசையமைப்புல டிஎம்எஸ் பாடின பாட்டு. அருமையான ஒரு பாட்டு. நைஸ் பிக்சரைசேஷன் ஆல்சோ. கியூட்டா இருக்கும் இந்த பிளாக் அண்ட் ஒயிட் இப்போ பார்க்கும்போது. இதுல சின்ன நயம், போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானேன்னு ஏன் சொல்றார்? மனசை கொடுத்தானேன்னு சொன்னாலே போதும். மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத ஒன்று மனம், மனிதனுக்கு மட்டும் இருப்பது மனம். ஆனா அந்த மனத்தினால பல துன்பங்கள் அவனுக்கும் சரி பிறருக்கும் சரி. ஆனால் அதை மட்டும் சொன்னா போதுமே அப்படின்னு புத்தி ஏன் சொல்றாருன்னா, புத்தி தான் field of discretion and discrimination.
விவேகம் அவிவேகம் என்பது மனத்தில் கிடையாது, மனத்தினுடைய உயர்தளமான புத்தியில் தான் இருக்கு, இன்டலெக்ட்ல தான் இருக்கு. சிந்திக்கக்கூடிய ஆற்றல் மனமே இருந்தாலும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தளமான புத்தி என்பதையும் இந்த மனிதனுக்கு கொடு தப்பன்ட்டான நீங்கிறார் இறைவன்ட்ட. இது யாருக்கா ஒரு குரங்கிட்ட கொடுத்துருக்கலாம், ஒரு மயிலுக்கு கொடுத்துருக்கலாம், முதலைக்கு கூட கொடுத்துருக்கலாம். இது வந்து நீ மனிதனுக்கு கொடுத்துட்ட பாரு, அவன் என்னெல்லாம் இதை வச்சுட்டு பண்றான் பாரு அப்படின்ட்டு. பாயும் புலியின் ஆஹ், கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தான்.
கொடுமையை
அது புலி பார்க்கும்போது அப்படி இருக்கு. ஆனா இவன் இவன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு போர்வையில மறைச்சு வச்சுட்டானே அவன், சரியாவா இருக்குன்ட்டு. வள்ளுவர் வந்து கயமை அதிகாரத்துல சொல்லுவார், அயோக்கிய பசங்க எப்படி இருக்காங்கன்னு. முந்தியெல்லாம் வில்லன்னா ஆஹ், பெருசா அடர்த்தியா புருவம் இருக்கணும். இங்க ஏன்னு தெரியாத ஒரு பெரிய மச்சம் ஒண்ணு வச்சிருப்பாங்க, அப்படி ப்ரொட்ரூடிங்கா ஒண்ணு இருக்கும். அப்புறம் ஒரு சம்மந்தமே இல்லாத கலர்ல ஒரு ஸ்கார்ஃப் ஒண்ணு இருக்கும். அப்புறம் கீழே ஒரு லைட்டிங் ஒண்ணு இருக்கும் இல்ல, கீழே ஒரு லைட்டிங், ம் சேஃபா கேஷா மாத்தி அப்படின்னு பேசுவார் நம்பியார், அது மாதிரி இருக்கும்.
கேச.
ஆ அதான். ஆனா இப்போ அப்படியெல்லாம் கிடையாதான். இப்போ அப்படியெல்லாம் கிடையாதுங்கிறது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால சொல்றார் வள்ளுவர். மக்களே போல்வர் கயவர் அப்படிங்கிறாரு. இந்த கயவர்கள் எப்படி இருக்காங்கன்னா மக்கள் மாதிரியே இருக்கானுங்கடா அயோக்கிய பசங்கன்றாரு. தேவர் அணையர் கயவர், தேவர்களுக்கு நிகரானவர்களா. ஏன்னா வேற யாரு கூட ஒப்பிட வேண்டாம், சொன்னா விரிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அப்படி சொல்றாரு. அதனாலதான் போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானேன்ட்டு மனசை மட்டும் சொல்லாம புத்தியை சொல்றார்.